சார் வணக்கம் சார். நீங்க சந்தானம் சாரோட ஆசிரியர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அவருடைய சைல்ட்ஹுட் லைஃப் எப்படி இருந்துச்சு? அவர் சின்ன வயசுல நீங்க பார்த்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்?
இமாலய வெற்றி. என் அன்பு மாணவன் அரை ட்ரௌசர் போட்டுக்கொண்டு என் அரசு மேல்நிலைப்பள்ளி அனகாபுத்தூரில் குட்டி பையனாய் ஆறாம் வகுப்பில் சேர்ந்த அந்த இளவேநீர் காலங்கள் இன்னும் என் நெஞ்சில் பசுமையாய். ஆனால் இன்று இந்த திரையுலகின் நகைச்சுவை பிரிவில் ஒரு உச்சாணி கலையில் நிற்கின்ற அந்த அழகிய தருணத்தை இந்த குரோம்பேட்டை வெற்றி தியேட்டரின் வாசலில் அவன் பூமுகம் பார்க்க அவனது ஆசிரியர் என்ற அழகிய தகுதியோடு நிற்கின்றேன். அவன் இன்னும் சில இன்னும் பல வெற்றிகளை சுமந்து கொண்டு திரையுலகில் உலாவர என் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். சந்தானமே என்னை அழைத்து மாஸ்டர் என்று அரவணைக்கின்ற அந்த அழகிய நொடிகளுக்காகத்தான் காத்திருக்கிறேன் காத்திருக்கிறேன் இன்னும் காத்திருப்பேன்.
இன்னும் காத்திருக்கிறீங்களா? ஓகே ஓகே ஓகே.
சார் அவர் யூஸ்வலாகவே ரொம்ப காம ரொம்ப ஹியூமராக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அதாவது செம்ம பயங்கரமாக காமெடி பண்ணுவார். சின்ன வயசுல நீங்கள் ஸ்கூல் டைமில் அவர் எதனா பண்ண ஹியூமர் இல்லைனா அவர் பண்ண எதனா குறும்பு சேட்டைகள் எதனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆயிரக்கணக்கான குறும்பு சேட்டைகள் இன்னுமே இருக்கிறது. சந்தானம் அப்போதே அழகு. அந்த சின்ன விபூதி அணி அணிந்து கொண்டு வகுப்புக்கு வரும்போதெல்லாம் என் மாணவனின் பின்னால் நூறு மாணவிகளாவது பார்வையை வீசி அவனை வலை வீசி தேடுவார்கள்.
கிளாஸ்
அப்போதெல்லாம் அனகாபுத்தூரில் சில டப்பா தேட்டர்கள் தான் உண்டு. அதில் கட்டடித்துவிட்டு என் மாணவரும் திரைப்படம் பார்த்த வரலாறுகளும் என என் உள்ளங்கையில் இருக்கிறது.
மறக்க முடியாத ஒரு சம்பவம் அப்படின்ற அளவுக்கு ஏதாவது?
மறக்க முடியாத ஒரு நினைவுகள் இருக்கு.
அந்த பள்ளியில் நான் ஓவிய ஆசிரியர், வரலாற்று ஆசிரியர், சத்துணவு ஆசிரியர் எல்லாம் நான் தான். அப்போதெல்லாம் என் மாணவன் வகுப்பில் ஒரு வகுப்பிலிருந்து இன்னொரு வகுப்புக்கு ஊர்வலம்தான் போவான், வகுப்பிலே அமர மாட்டார்.
ஒரு அவரை வந்து நீங்க சுருக்கமா சொல்ல போனா காதல் மன்னன் சொல்றீங்க, அவ்வளவுதானே?
காதல் இளவரசன்.
காதல் இளவரசன் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சந்தானம் சாரை பற்றி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்பவே நன்றி sir.
நன்றி நன்றி நன்றி.
Thank you sir. Thank you. Thank you thank you.